இந்த பீடி சிகரெட் எவ்வளவு ஆபத்தானது. அடுத்தவன் சாவுறத்தை நம்ம வீட்டில் கைத்தொழில் செய்கிறோம், கொம்பனி நடத்துகிறோம், லேபல் பார்க்குறோம், போயில கொடுக்கறது, இலவட்டி கொடுக்கறது, கொம்பனி பீடி பார்க்குற ஆள் நம்ம ஆள், பீடி கொம்பனி, அதில் அந்த பீடி லேபல், அதுக்கு பீடிக்கு பேரு சுபஹானல்லாஹ். அந்த பீடிக்கு பேரு முஸ்லிம்களுடைய சில அடையாள சின்னங்களை வச்சு அந்த பீடிக்கு பேரு வச்சிருக்கிறது. விளங்கிட்டா? அப்ப இந்த பீடி கொம்பனியை நடத்துறமே அது எவ்வளவு பெரிய பாவம். இந்த பீடி கொம்பனியால எவ்வளவு பெரிய பிரச்சனை, இந்த வீடியை நம்ம சுத்துறது எவ்வளவு பெரிய ஆபத்து. இதை சொன்னா அப்ப நீங்களா காசுதார, அதை சுத்தித்தானே நாங்கள் பிள்ளை குட்டிகளுக்கு சோறு கொடுக்குறோம் என்று இந்த வீடி சுத்துற பெண்கள் சொல்லுவாங்க. அன்புக்குரியவர்களே, ஒரு விஷயத்தை நாங்கள் தெளிவாக புரிஞ்சு கொள்ளணும். ஒரு ஹராத்தை நீங்கள் செய்யணும்டா நம்ம ஒரு விஷயத்தை விளங்கணும், அந்த ஹராத்தை விடணும், அல்லாஹ் ரிசுக் கலக்கிறான் என்கிறத நாங்கள் புரிஞ்சு கொள்ளணும். அல்லாஹ் தாலா சூரத்துல் ஹூத் 6வது வசனத்தில் சொல்லி காட்டுறான், ஒமாமின் தாபத்தின் ஃபில் அர்லி இல்லா அலல்லாஹி ரிசுக்குஹா. ஒவ்வொரு உயிருக்கும் ரிசுக்கு பொறுப்பை நாம எடுத்துட்டோம் என்கிறான் அல்லாஹ். இதை விடுங்க, ஒரு ஹலாலானதை செய்யுங்க. வீடிதான் சுத்தி சோறு கொடுக்கணும்னு நினைக்காதீங்க. அப்படி ஒன்று நம்ம செய்யக்கூடாது. நம்மளால ஒரு பிள்ளை சாகக்கூடாது, நம்மளால ஒருத்தன் செத்து போகக்கூடாது, நம்மளால ஒரு சமூகம் அழிஞ்சு போகக்கூடாது அப்படிங்கிறத நாங்கள் தெளிவாக புரிஞ்சுக்கொள்ளணும். நம்ம இந்த வீடு சுத்துறது அது என்ன ஹராம், அது என்ன பிரச்சனை, அது என்ன, அதை விட்டா எங்களுக்கு ஆறு காசுதாரன்னு சொல்ற நீங்க அந்த வீடிய காலத்தால் இன்னைக்கு சாப்பிட்றதுக்கு ஒன்றும் இல்லைன்னு குடிப்பீங்களா? உங்க வீடு சுத்துற பிள்ளைகளை நீங்க யோசிங்க. உங்களோட வீட்டில் உள்ள சின்ன சின்ன பிள்ளைகளுக்கு அல்லது உள்ள உரிக்கிற ஆட்களுக்கு ஆளுக்கு ஒரு வீடியோ குடிங்களேன்னு கொடுப்பீங்களா? அது தப்பான்னு விளங்குது இல்லை. வீடு குடிக்கிற வாப்பாவே மகன் வீடி குடிச்சா வெளுத்து வாங்குறான், அவனுக்கு தெரியுது நான் தான் தப்பு செய்கிறேன், நீ ஏன்டா அதை செய்கிறான்னு. அப்போ தப்புன்னு தெரிஞ்சால் எப்படி செய்கிறதுன்னு கேட்குறேன். நம்ம தப்பு செய்கிறோம்ங்கிறது தெரிஞ்சால் எப்படி செய்கிறோங்கிற இதுக்கு சாட்டி சொல்லக்கூடாது. நாங்கள் அதை விட்டா தொழில் என்ன, விடு, ஏதாவது பண்ணு. ஏன் முடியாது? அல்லாஹ் நமக்கு ஆற்றலை தந்திருக்கிறான், அறிவை தந்திருக்கிறான், இந்த பரந்த பூமியை தந்திருக்கிறான், ஏதாவது பண்ணலாம் இல்லை. வீடு சுத்துறாக்கள் மட்டும்தான் அந்த உலகத்தில் இருக்கிறாங்களா? வீடு இல்லாமல் இடியாப்பம் சுட்டு வாழலையா? ஏதாவது வியாபாரம் பண்ணி வாழலையா? வீட்டு தோட்டம் செஞ்சு வாழலையா? இலக்கரை விற்று வாழலையா? கடலை விற்று வாழலையா? கடற்கரையில் கச்சா மூட்டை விற்று வாழலையா? ஏன் முடியாது? முடியும். நம்ம ஏதாவது பண்ணுவோம், அல்லாஹ் எழுதின ரிசுக்கு நமக்கு கிடைக்கும். அல்லாஹ் எழுதின ரிசுக்கு கடுகளவும் குறையவும் மாட்டாது. அல்லாஹ் எழுதாத ரிசுக்கு நமக்கு கிடைக்கவும் மாட்டாது. நம்ம அமெரிக்காவுக்கு ஜனாதிபதியானாலும் எழுதப்படாத ரிசுக்கு கிடைக்காது. சோமாலியாவில் பிச்சை எடுத்தாலும் எழுதாத ரிசு, எழுதின ரிசுக்கு நம்மளை விட்டு தப்பாது, கிடைச்சிதான் ஆகும். இந்த யதார்த்தமான ஈமானிய அறிவு நம்மகிட்ட எப்பவுமே இருக்கணும். அப்போ முதல்ல நம்ம தெளிவாக புரிஞ்சுக்கொள்ளணும், இந்த பீடி சிகரெட்டு கூட ஹராம் தான், அதனாலேயும் மக்கள் சாவுறாங்க அப்படிங்கிறத புரிஞ்சு கொள்ளணும். பொதுவாக இந்த பீடி சிகரெட்டால் மற்றைய சாராயம் குடிக்கிறான், அவன் மட்டும்தான் பிரச்சனைக்கு உரியவன்.
அவனுக்கு மட்டும்தான் பிரச்சனை. ஆனால் இந்த பீடி சிகரெட்டால் அடுத்தவங்களுக்கும் பிரச்சனை. நீங்கள் விடுற அந்த புகை அடுத்தவங்களுக்கு பகை தான். நீங்கள் பாத்ரூமில் பீடி குடிச்சிட்டு வருவீங்க, உங்கள் புள்ள பாத்ரூம் போகும், அந்த காற்றை சுவாசிக்கும், அவனுக்கும் கேன்சர் வரும். நம்ம எப்போவாவது ஒரு கடைக்கு போய் ஒரு பிஸ்கட் வாங்குகிறோம், அதில் டேட்டு எக்ஸ்பயர் ஆகுதுன்னா அதை வாங்குவோம்மா? ஒரு பிஸ்கட் வாங்குகிறோம், அந்த பிஸ்கட்டில் டேட்டை பார்க்குறோம், அந்த டேட்டை பார்க்குறோம், அந்த டேட்டு முடிஞ்சு போகுது. என்னடா இது 9ஆம் மாதத்தோட முடியுதே, என்னடா நீ இதை விற்கிறங்கிறோம். பிஸ்கத்துங்க, அது நாத்தம் இல்லை, நார் இல்லை, அது வண்டு அடிக்கல, அதில் எந்த ஒரு ஓட்டையும் விழலை, நல்லா தான் இருக்குது. ஆனால் அந்த பேக்கில் போட்டிருக்கிற அந்த பெக்கில் அந்த பொட்டியில் போட்டிருக்கிற அந்த டேட்டை பார்க்குறோம், அந்த டேட் எக்ஸ்பயர், என்ன செய்யணும்? தூக்கி வரமா வை, புது பிஸ்கட் இருக்கா அப்படின்னு கேட்குறோம். திங்கிற பிஸ்கட்டில் எக்ஸ்பயர் டேட்டை கூட நம்ம பார்த்து சாப்பிட்றோம். ஏன்னா நம்மளோட உடம்பு கெட்டு போகக்கூடாது. அதை தப்புன்னு சொல்ல, அதான் கரெக்டாக அப்படி தான் இருக்கணும். எந்த ஒரு பொருளுக்கும் உற்பத்தி டேட், அதனுடைய காலாவதி டேட்டு கண்டிப்பாக இருக்கணும். பழசை பாவிக்கக்கூடாது, நோயாகும். அது சரி, பிஸ்கட்டில் எக்ஸ்பயர் டேட் பார்க்குறோம். ஆனால் அந்த வீடு சிகரெட்டு குடிக்கிறவங்க மனசை கொஞ்சம் கேளுங்க, அவங்களோட கண்ணை கொஞ்சம் பார்க்கணும். அந்த வீடு பொட்டியிலையும் சிகரெட்டு பெட்டியில என்ன போட்டிருக்கு? எக்ஸ்பயர் டேட்டா போட்டிருக்குது. நீ இதை பாவிச்சா இப்படித்தான் சாவன்னு ஃபோட்டோ போட்டிருக்குது. வாயில் புற்றுநோய் வந்து, கழுத்துக்குள்ள புற்றுநோய் வந்து, அப்படியே உள்ளுக்கு இருந்து புழு வெட்டைக்கு வார, அப்படியே செத்து போகிற கடைசி கட்டத்து ஃபோட்டோவை போட்டு தான் வீடி சிகரெட்டு பெட்டியே இருக்குது. ஏன்னா கவர்மெண்ட் சட்டத்தின்படி அந்த ஃபோட்டோவை பிரசுரிக்காமல் பிரிண்ட் பண்ணாமல் லைசன் உங்களுக்கு கிடையாது. அப்போ அதை பார்த்துக்கிட்டே நீங்கள் வாங்குறோம். ஆனால் எக்ஸ்பயர் டேட் பார்த்து பிஸ்கட்டை ரிட்டர்ன் கொடுக்குறோம். என்ன மனசு நமக்கு, என்ன மூளை, இதை எப்படி இதை ஏற்றுக்கிறது? அந்த எக்ஸ்பயர் டேட் பார்த்து பிஸ்கட்டை ரிட்டர்ன் கொடுக்குற இதே தலையை வச்சுக்கிட்டு, இதே மூளையை வச்சுக்கிட்டு சிகரெட்டையும் பீடியையும் அந்த போட்டோவை பார்த்துக்கிட்டே நீ இப்படித்தாண்டா சாவன்ட்டு அவன் கன்ஃபார்ம் பண்ணுறான். ஒரு காலத்தில் புகைத்தல் புற்றுநோயை உண்டாக்கலாம் என்று இருந்துச்சு அந்த லாம். இப்போ லாமெல்லாம் கிடையாது, உண்டாக்கும் என்று போட்டிருக்கு. கண்டிப்பாக நீ சாவேன்னு போட்டிருக்குது. காணாததுக்கு போட்டோ வேற போட்டிருக்கு, இப்படித்தான் நீ சாவ போற. அப்போ இதை பார்த்துக்கிட்டு நீ வேண்டு வேண்டாம். அவன் கம்பெனிக்கு அவ்வளவு தைரியம் இருக்குது, நாங்கள் போட்டோ போட்டாலும் நீ வேண்டு வேண்டாம், நாங்கள் போட்டோ போட்டாலும் நீ வேண்டு வேண்டாம். எந்த கடையிலையும் என்ன பொருள் வாங்குறதா இருந்தாலும் கடனுக்கு வாங்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அந்த கடையில் பொருளை சேல் பண்ணுறவன் இருக்கான்ல, அவன் கூட கடனுக்கு சாமான் போட்டுட்டு போவான். பிஸ்கெட்டு போட்டுவான், அடுத்த மாசத்துல நம்ம இதுக்குரிய காசை தந்துட்டு அடுத்த பிஸ்கெட் எடுங்கண்டு. அந்த ரொட்டேட் பில் டு பில்லுன்னு சொல்கிறது. அந்த பில் டு பில் வந்து எல்லா கடைகளில் இந்த பொருள் போகிறாக்களுக்கு இருக்குது. சிகரெட்டுக்கு மட்டும் பில் டு பில் இல்லை, காசு கொடுத்து வாங்கணும். கடனுக்கு வியாபாரம் இல்லை, காசு கொடுத்து தான் விற்கணும். எவ்வளோ டிமாண்டு. நாங்கள் பிஸ்கெட்டு, அரிசி, கறி எல்லாம் கடனுக்கு வாங்கலாம் ஒரு கடையில். சிகரெட்டு கடையில் வாங்க முடியுமா? சிகரெட்டை போய் கடனுக்கு வாங்க முடியுமா? அது ஒன்லி கேஷ் என்கிறான். ஏன்னா நீ செத்து போகிறது சுவர், நாளைக்கு நீ கடன் தரத்துக்கு இருக்க மாட்டா. ஏன்னா அவனுக்கு நல்லா தெரியும்.
இதெல்லாம் கடனுக்கு குடிக்க முடியாது. நஞ்சு குடிக்கிறவன் கடனுக்கு நஞ்சு கேட்டால் கொடுப்பானா? அட நீ இதை குடிச்சு செத்தா நான் யார்கிட்ட காசு வாங்குறது? அப்போ காசை தந்து விட்டு நஞ்ச வேண்டி குடி. அதான் சிகரெட்டு வீடியிட பொலிசி. அதுக்கு மட்டும் கடன் கிடையாது. ஏன்னா நீ வருவாயா இல்லையா எங்களுக்கே தெரியாது. நீ வேண்டிக்கு போகிறது அவ்வளோ ஆபத்தான சாமான். அப்போ அந்த அளவுக்கு இந்த பொருள்களை எல்லாம் மற்றதெல்லாம் கடனுக்கு வாங்க, நகையை கூட கடனுக்கு கொடுக்குறான். பீடி சிகரெட்டு கடன் கிடையாது. கொடுக்குறவன் கடை கொடுக்குறவனே கடனுக்கு கொடுக்க மாட்டான். அவ்வளவுக்கு ஒரு ஆபத்தான ஒன்று தான் இந்த பீடி சிகரெட். அப்போ இந்த பீடி சிகரெட்டுங்கிறது பெரிய ஒரு ஆபத்தான ஒரு விஷயம் அப்படிங்கிறத முதல்ல நாம் தெரிந்து கொள்ளணும். அப்போ கொம்பனி இழுத்து மூடணும். பீடி சுத்துறவங்க அல்லாவை பயந்து அதை விடணும். ஏன்னா நம்மளால ஒரு குடும்பம் சாகுது, நம்மளால ஒருத்தன் செத்து போறான் அப்படிங்கிறத நம்ம யோசிக்கணும். ஏன்னா அதை குடிக்கிறவன் அவனுடைய வீட்டில் இருக்கிற பிள்ளைகள் பொண்டாட்டி எல்லாமே சாவுறாங்க. அவன் கொஞ்சம் கொஞ்சமாக கொன்றுக்கிட்டு இருக்கிறான். அதாவது நஞ்சை ஒரே அடியாக குடிச்சு செத்தாலும் தற்கொலை தான், கொஞ்சம் கொஞ்சமாக குடிச்சு செத்தாலும் தற்கொலை தான். அப்போ இந்த போதை என்பது கொஞ்சம் கொஞ்சமாக உன்னை நீ சாவடிச்சுக்கிற, கொஞ்சம் கொஞ்சமாக உன்னை நீ அழிச்சுக்கிற. ஏன்னா அதனால தானே நோய் வருது. எல்லாம் நியாயமான தீர்ப்பாளம் தானே. நீயே உன்னுடைய உடம்பை கெடுத்துக்கிட்டு நீயே செத்துக்கிட்டு போகிறதுக்கு இஸ்லாம் அனுமதிக்குமா? வலி ஜசதிக்கு அலைக்க ஹக்கா. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க உன் உடம்புக்கு செய்ய வேண்டிய கடமை இருக்குதுங்கிறாங்க. யாருக்கு சொன்னாங்க தெரியுமா? ஒவ்வொரு நாளும் நோன்பு வைக்க போறேன் யார சொல்லலான்றாங்க. அப்ப அமல் செய்ய பார்த்தாங்க. டெய்லி நோன்பு வைக்க போறேன்டாங்க. அது வைக்காத, உடம்பை பார்த்துக்கண்டாங்க. நீ உடம்புக்கு எடுத்துற, உடம்புக்கு செய்கிற ஹக்கு இருக்குது, மனைவிக்கு செய்கிற ஹக்கு இருக்குது, கண்ணுக்கு செய்கிற ஹக்கு இருக்குது. எப்பவுமே நின்று வணக்க போறேன்னாங்க. தூங்கணும், கண்ணுக்கு செய்கிற ஹக்கு இருக்குது. அப்போ குடும்பத்துக்குரிய ஹக்குகள் இருக்குது. அப்படியெல்லாம் கிடையாது, கொஞ்ச நேரம் நின்று வணங்கிட்டு தூங்கு, உடம்பு பார்த்துக்கேண்டாங்க. அப்ப இந்த உடம்பை வருத்தி அல்லாவுக்காக இபாதத் செய்யறதையே இஸ்லாமிய மார்க்கம் தடுத்து உடம்புக்கு ஜாக்கிரதை அப்படிங்குது. அப்ப இது இபாதத்தா? இது இபாதத்தா? கொஞ்சம் கொஞ்சமா செத்து போற அப்படி என்கிற இந்த புகைத்தலை பாவிப்பது, பீடி சிகரெட்டை பாவிப்பது எவ்வளவு பெரிய ஒரு ஆபத்தான அல்லாவுக்கு மாறு செய்யக்கூடிய ஒரு விஷயம் என்கிறத நாங்க சிந்திச்சு பார்க்கணும்.